வணக்கம் மக்களே. பிக் பாஸ் தரமான ஒரு ஸ்கெட்சை போட்டாப்புல அடுத்த 14 நாளைக்காவது ஏதாவது கல்லா கட்டிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே Bigg Boss season 8 கிடையாது. கண்ணம்மா வீட்டுக்காரர் vs செல்லம்மா வீட்டுக்காரர் தான் சம்பவம் இருக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிருக்கு. ஆர்னோ என்னடா சாக்லேட் பாய் மாரி போயிட்டு வெளியில் வீட்டுக்கு வரும்போது ரகட் பாய் மாதிரி ரிட்டன் வரியடா அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்தோடனே கேஜிஎஃப் யாஸ் கணக்காக ஒரு சம்பவம் வந்து கொடுக்குறாப்புல. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன இருக்குது, என்ன பேசியிருக்காரு, யாரை பற்றி பேசியிருக்காரு, நிறையா டவுட் நிறையா பேருக்கு இருக்குது. அதை டீட்டெயிலாக என்ன நடந்துச்சு, அருண்யா அப்படி ஷாக்காகி உட்காந்துருக்காமலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரிவ்யூ அண்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். இதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட்டு மற்ற ஓட்டிங்லாம் தாண்டி உங்கள் சப்போர்ட் வந்து அருண் பக்கம் இருக்க போதா ஆர்னோ பக்கம் இருக்க போதா, ரெண்டு ஏவில் எந்த ஏ உங்கள் சப்போர்ட் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா நேற்று நைட்டு நடந்த ஸ்பீச் எப்படி அருண் கொஞ்சம் நீங்கள் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, ஒரு சில விஷயங்கள் கட் பண்ணி போட்டாங்க. பட் அருண் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்கமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஃபைட்டு, கை கலப்பு வாரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரோமோவில் காமிக்கிறாங்க. பட் பாப்போம் என்ன நடந்திருக்கு. கண்டிப்பாக 14 நாள் இருக்குல்ல, என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பர்சனலாக இறங்கி அருண் பேசிட்டாப்புல அப்படி தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்னா இப்போ ப்ரோமோவில் ஆர்ணவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான என்ட்ரி கொடுத்து வந்து லிவிங் ஏரியாவில் பேசுகிறாப்புல. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஜெஃப் எங்கே போயிட்டானா ஓட்டானா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாப்புல. எதுக்காக ஜெஃபை கேட்குறாப்புல, ஜெஃப் என்ன பேசுகிறான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், அது என்னங்கிறத நான் லைவ்ல பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? இப்போ என்னன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ஆல்ரெடி நேற்று நைட்டே ரெடி ஆகிட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஆர்ணவ் வந்தால் அவனை பொழந்து எறியண்டா அவன் ஜால்றான்னு சொன்னதுக்கு அப்படிங்கிற மாதிரி மெயினாக அருண் ஒரு மேலே செம்ம காண்டில் இருக்கு. நான் நீங்கள் எபிசோடில் பார்த்துருக்கீங்க, செம்ம காண்டில் இருக்கு நான் ஒரு மேலே. நான் இங்கே வந்து ஏதாவது பர்சனல் கிசனில் பேசிட்டோம், இவரோட பர்சனலாக எடுத்து விட்டேன்னா தெருவே நாருனே அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல. அது என்ன மேட்டர்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கண்டஸ்டன்ஸ், லேடி கண்டஸ்டன்ஸ் அன்சிதா அருணோ, இவங்க பிரச்சனையை தான் டேரெக்டாக அவர் பேசுகிறேன், நான் பேச மாட்டேன், அவர் ஏதாவது பர்சனலாக பேசுனா நான் பேசுங்கிற மாதிரி ஓப்பனாக பேசியிருக்காரு. கண்டிப்பாக அதை அர்ணவ் பார்த்துட்டு தான் உள்ளே போயிருப்பார், இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே அர்ணவ் இது பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா அர்ணவ் கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. பட் ஏதோ ஒன்று கண்டென்ட் கொடுத்தா சரிதான். பல நாள் தொங்கிக்கிட்டு இருந்த டிஆர்பியே இப்போ மறுபடியும் அருண் வந்து தூக்கி விடுறாப்புல, அர்ணவ் வந்து தூக்கி விடுறாப்புல அப்படின்னு நினைக்கும் போது ஏதோ ஓரளவுக்கு பிக் பாஸுக்கு மனசு ஆறுதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட ஸ்டாண்ட் யார் பக்கம் இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அர்ணவ் உள்ள வந்து என்ன பேசுறாரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் போகிறேன். அதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்கேன். ஓகே, thank you, thanks for வாட்சிங்.